வணக்கம், welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்க guduvancheryலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. 912 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 900 ஸ்கொயர் ஃபீட் பிளான் பண்ணி வீடு கட்டிருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஒயிட் வாஷ்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ நல்லாயிருக்கும் வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், நல்லா கார் பார்க்கிங்கோடு அமைஞ்ச இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் போர்வெல், தனி காம்பவுண்டோட அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு மாடிக்கு போகிற வழி. வெளியில் பார்த்தீங்கன்னா இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமு. ஸோ இதில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீடு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸ் செலெக்ஷன், பெயிண்டிங் வந்து நீங்கள் புக் பண்ணக்கூடியவங்க அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்கு grill gate, teakwood main door கொடுத்துருக்காங்க. அது பெரிய சைஸ் லிவிங் ஹால். ஸ்ட்ரைட்டாக தெரியுது வந்து 2 பெட்ரூமுங்க. வீடு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ வீடு வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்டோட காஸ்ட் வந்து 48 lakhs negotiable பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து கிச்சன். நல்ல ஸ்பேசியஸான கிச்சன். ஸோ 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு கிச்சன் நல்லா காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். கிரானைட் ஸ்லாபு, எஸ்எஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா உங்களுக்கு அஸ் பர் வாஸ்துப்படி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கும் வீடு வந்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பெட்ரூமில் பாருங்கள், 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி loft, shelf, attach rest room எல்லாமே இருக்குது. இந்த அட்டாச் ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுப்பாங்க. அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ பெட்ரூம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காம்பேக்டான சைஸில் இருக்குது. அஸ் யூஷுவல் இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா loft, shelf, AC plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இப்போ வெளியே போகலாம். ஸோ பஸ் வருதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் தான் வரும் இந்த வீடு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் டு காவனூர் அப்படின்னு சொல்லி ஒரு G18 அப்படிங்கிற பஸ் வருது. மேலே பாருங்கள், பில்லர் கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் மேலே வீடு ஒன்று கட்டணும் அப்படின்னா அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.